Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி desingu raja two இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவுக்கும் அதே போல் விஜய் டிவி புகழ் அவருக்கும் இவங்க ரெண்டு பேருமே வந்து பக்கத்து பக்கத்து ஸ்டேஷன் போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸாக இருப்பாங்க. இப்போ முக்கியமான கிரிட்டிக்கலான கேஸ் ஃபுல்லாமே புகழோட ஸ்டேஷனுக்கு போகும். மற்றபடி சும்மா டம்மியான கேஸ்கள் எல்லாமே ஹீரோவோட இதுக்கு வரும். இப்போ புகழுக்கு வந்து எல்லா நம்ம சீரியஸான கேஸ் மட்டும் நமக்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸெல்லாம் முடிக்க முடியாமல் ஒரு இருக்கிற காரணத்தால் நம்ம விமல் மேலே பயங்கரமாக கோவப்படுவார். இந்த மாதிரி இருக்கும் நேரத்தில் ஒரு மார்க்கெட் ரவுடியை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலை பண்ணனோட தலையை காணாமல் போயிடுது. இப்போ அந்த தலை எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி தேடி பார்க்குறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த தலை வந்து நம்ம ஹீரோ ஸ்டேஷனுக்கே அது வருது. பட் அது வந்து அந்த தலை வந்து ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று வரும். பட் அந்த விஷயத்த வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க. கடைசியில் தான் தெரிய வரும். இந்த தலை வந்து கடைசியாக அந்த கேஸை முடிக்கிறதுக்காக நம்ம புகழ்கே நம்ம விமல் வந்து அந்த தலையை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு. பட் இதில் வரக்கூடிய நிறையா விஷயங்கள், அதே போல் வந்து ஒரு அரசியல்வாதிக்கும் அவனோட அரசியல் வாழ்க்கைக்குமான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்த வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு நகைச்சுவையோட இந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கதை வந்து எங்கேயோ ஸ்டார்ட் ஆகி எங்கேயோ கொண்டு போன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. படத்தில் பார்த்திங்கன்னா பெருசாக இல்லை. desingu raja படம் பார்ட் ஒன் வந்து எந்த அளவுக்கு காமெடியாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு இந்த படம் ஏன்டா இப்படி ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை தோண வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த படம். அதே போல் இந்த டேரக்டர் எழில் இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்கள் கொடுத்துருக்காரு. பட்டு அவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு படம் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. படத்துன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ அறிமுக டேரக்டர்கள் வந்து எடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த படத்தோட ஃபுல் மேக்கிங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுபோல் இந்த படத்தோட பாடல்கள் வித்யாசாகர் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட், அவர் இந்த படத்துக்கு பாடல்கள் அமைச்சிருக்காரு. பட் அந்த படத்தில் உள்ள பாடல்கள் எந்தவும் எதுவுமே வந்து எனக்கு ஈர்த்த வகையில் இல்லை. நம்ம தேசிங்கு ராஜா படத்தில் முதல் பார்ட்டில் வந்து நமக்கு எல்லா பாடல்களுமே பிடிக்கும். அதில் உள்ள காமெடிகள் எல்லாமே வந்து நமக்கு பிடிக்கும். எண்டிங் தான் கொஞ்சம் சொதப்பன மாதிரி இருக்கும். பட் அந்த படம் அட்லீஸ்ட் ஒன் டைம் அந்த காமெடிகளுக்காகவே பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இந்த படம் வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் தான் சொல்ல முடியும். ஒன் டைம் கூட இந்த படம் வந்து பார்க்குறதுக்கு வாட்சபிளுக்கு இல்லாத ஒரு அபோவ் ஆவரேஜ் மூவி தான் இந்த படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னா, யாராவது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது வெறுப்பேற்றுறாங்க அப்படின்னு இருந்தாங்க, வெறுப்பேற்றுற நபர்கள், பிடிக்காத நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த படத்தை சஜெக்ஷன் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு அவங்களும் கதறட்டும். இதுதான் இந்த desingu raja two படத்தோட ரிவ்யூ. நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.